VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல சௌந்தர்யாவா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், எவ்வளவு நல்லவங்களா இருக்கிறாங்க பாத்தீங்களா? அவங்களுக்கு டாஸ்க்ல டெவிலா மாறணும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் கொடுத்திருந்தாலும் அவங்கள பொறுத்தளவுல ஏஞ்சல் மாதிரி நடந்துக்கிறாங்க. ஆமாங்க, மத்தவங்க எல்லாருமே மத்தவங்களை துன்புறுத்திக்கிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன்லாம் அரக்கனாவே மாறிட்டாரு. இருந்தாலும் அந்த இடத்துல ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், மத்தவங்களுக்காக வருத்தப்படுறாங்க. அவங்க எவ்வளவு நல்லவங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கு இறங்கின முதல் ப்ரோமோல இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கான ஏஞ்சல்ஸ் டீமன்ஸ் டாஸ்க பத்தி தான் காட்டிட்டு இருக்காங்க. இந்த டாஸ்க பொறுத்தளவுல ஏஞ்சலா இருக்க போறது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ரஞ்சித், அன்ஷிதா, சத்யா, ஆனந்தி, விஷால், பவித்ரா, ரயான், ஜெஃப்ரி. இந்த 8 பேருமே இந்த வாரம் ஏஞ்சலா இருக்க போறாங்க. உண்மையாவே இவங்க ஏஞ்சலா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த Bigg Boss வீட்ல போலியா இது நாள் வரையா நடிச்சுக்கிட்டு இருக்கிற 8 பேரையுமே ஏஞ்சல் ஆக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மைதானங்க. இது நாள் வரையா சத்யாவா இருக்கட்டும், ரஞ்சிதா இருக்கட்டும், அவரோட கருத்துக்களை இதுவரையா ஓப்பனா சொன்னதே கிடையாது. அன்ஷிதாவை பொறுத்தளவுல அவங்களுக்குள்ள நிறையவே கோபங்கள் இருக்குது, வன்மங்கள் இருக்குது. இருந்தாலும் நான் ஒரு அன்னை தெரசா அப்படிங்கிற மாதிரி போலியா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே ரயானா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல இவங்களுக்கு நிறையவே கோபங்கள் வரும். ஆனா இந்த 60 நாள்ல அந்த கோபத்தை அவங்க வெளிக்கொண்டு வந்ததே இல்ல. ஜெஃப்ரி பல இடங்கள்ல கோவப்பட்டாலும் நான் கோவப்படல, நார்மலா சொல்லதான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி அவரோட கோபத்தை பல இடங்கள்ல மறைச்சிருக்காரு. அதே மாதிரியே ஆனந்தி, விஷால், பவித்ரா இவங்களை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இவங்களுக்கும் மனசுல நிறையவே வன்மங்கள் இருக்கும். நேரடியா யாருக்கிட்டையுமே சொல்லாம பின்னாடி உட்கார்ந்து புறம் பேசுறது மட்டும்தான் இவங்களோட வேலை. அந்த வகையில போலியா இது நாள் வரையா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே ஏஞ்சலா மாறுறாங்க. அதே நேரத்துல டெவிலா ஜாக்லின், சௌந்தர்யா, முத்துக்குமரன், மஞ்சரி, அருண், தீபக், ராணவ், சாச்சனா இவங்க எல்லாருமே டெவிலா மாறுறாங்க. இவங்களை பொறுத்தளவுல பல இடங்கள்ல அவங்களோட டெவில் குணங்களை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஒரு சண்டை வந்துச்சு அப்படின்னா அவங்களோட கருத்துக்களை பதிவு பண்றதா இருக்கட்டும், அவங்க தேவைகளுக்காக சண்டை போடுறதா இருக்கட்டும், இப்படி அவங்களோட உண்மையான குணங்களை பல இடங்கள்ல வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில இவங்க எல்லாருமே இந்த வாரம் டெவிலா மாறுறாங்க. இன்னைக்கு இறங்கின முதல் promo பொறுத்தளவுல Bigg Boss வந்து இந்த டாஸ்க்குக்கான விதிமுறைகளை கொடுக்கிறாரு. இந்த டாஸ்கோட விதிமுறைகள் எல்லா சீசன்லயும் இருக்கிற மாதிரி தான். ஏஞ்சலை நிலைகுலைய வைக்கணும், நிம்மதியை இருக்க விடக்கூடாது. அப்படி கொடுமைப்படுத்துற டெவில் கிட்டையும் ஏஞ்சல் வந்து ஸ்வீட்டா நடந்துக்கிறாங்களா, அவங்களோட தன்மையை இழந்து கோவப்படுறாங்களா, இல்லைன்னா அவங்களோட உணர்வுகளை காட்டுறாங்களா அப்படிங்கறதான் டாஸ்க். இதுல டெவிலா இருக்கிறவங்க பல ஏஞ்சல்களை இரிட்டேட் பண்ணி அவங்களோட தன்மையில இருந்து வெளியே கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஏஞ்சல் கையில இருக்கிற ஹார்ட் வந்து டெவிலுக்கு கிடைக்கும். இப்படி எந்த டெவில் அதிகப்படியான ஏஞ்சல்களோட உணர்வுகளை வெளிக்கொண்டு வந்து அவங்களோட ஹார்ட்டை புடுங்குறாங்களோ அவங்களுக்கு இந்த வாரம் Nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss அறிவிச்சிருக்காரு. இப்படி ஒரு அறிவிப்பு வந்ததுல இருந்து டெவிலா இருக்கிறவங்க எல்லாருமே கேமை வேற அளவுல கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்றாங்க. ஒரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகாவை பொறுத்தளவுல வெளியிருந்து குப்பையெல்லாம் கொண்டு வந்து அன்ஷிதா தலையிலோடி கொட்டுறாங்க. அன்ஷிதாவை பொறுத்தளவுல செம காண்டாய் உனக்கெல்லாம் அறிவு இல்லையா அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா கிட்ட கோவப்படுறாங்க. இந்த இடத்துல அன்ஷிதா அவுட் ஆயிடுறாங்க. ஆமாங்க, அவங்களோட உணர்வை வெளிப்படுத்திட்டாங்க, அவங்களோட கோபத்தை வெளிப்படுத்திட்டாங்க. அதனால அன்ஷிதா கையில இருக்கிற ஹார்ட் வந்து தர்ஷிகாவுக்கு போகுது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தீபக்கை பொறுத்தளவுல இந்த டாஸ்க் தொடங்குறதுக்கு முன்னாடியே பேய் மாதிரி தான் நடந்துகிட்டு இருந்தாரு. அவருமே ஏஞ்சல் அவுட் ஆக்கி அவர் கையிலயும் 3 ஹார்ட் இருக்குது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரனை பொறுத்தளவுல ஜெப்ரி என்னையாடா வம்பிழுத்துக்கிட்டு இருக்க, வாடா டாஸ்கை பயன்படுத்தி உன்னை போட்டு தள்ளுறேன் அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரியை தாறு மாறா வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல ஜெப்ரி வந்து டாஸ்க்ல இருந்து வெளியேறாரு. அவரோட ட்ரெஸ் எல்லாம் கலத்தி போட்டுட்டு போங்கடா நான் டாஸ்கே விளையாடல அப்படிங்கிற மாதிரி போறாரு. இப்படி இந்த promo பொறுத்தளவுல பல சண்டைகளை காட்டுறாங்க. இருந்தாலும் இந்த எல்லா சண்டையிலையுமே ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் ரொம்பவே நல்லவங்களா அப்பாவியா நின்னுகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்களாப்பா, ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் எவ்வளவு நல்லவங்களா இருக்கிறாங்க, மத்தவங்களை காயப்படுத்துறது இவங்களுக்கு பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சௌந்தர்யாவோட ரசிகர்கள் வந்து ஜாக்லினையும் சௌந்தர்யாவும் பாராட்டிட்டு இருக்காங்க. லே, உங்களுக்கு எல்லாம் அறிவே இல்லையாடா, ஜாக்லின் சௌந்தர்யாவை பத்தி உங்களுக்கு தெரியாதா? மத்த எல்லாருமே டாஸ்க்குக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா டாஸ்க் இல்லாத நேரங்கள்லயே ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே டெவிலா தான் நடந்துகிட்டு இருக்காங்க. நேத்துக்கான எபிசோட்ல கூட பார்த்திருப்பீங்க, மஞ்சரியை எந்த அளவு டார்கெட் பண்ணாங்க, மார்க் பண்ணாங்க அப்படிங்கறதெல்லாம். அதுலயும் குறிப்பா இந்த சௌந்தர்யாலாம் நாய் குலைக்கிற மாதிரி கத்துறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே இப்போ சௌந்தர்யாவுக்கு எதிர்ப்பு அலைகள் அதிகமாகிட்டே இருக்குது. ஏமா கியூட் அப்படிங்கிற பேர்ல கண்ட கர்மத்தையும் பண்ணாதமா, உன்னை பார்த்தாலே கேவலமா இருக்குது. அதாவது சௌந்தர்யா எப்பவுமே சொல்லுவாங்க மத்தவங்களை பார்த்து கேவலமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இப்போ சௌந்தர்யாவை எல்லாருமே நீ பண்றது எல்லாமே கேவலமா இருக்கு சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த டெவில் டாஸ்கை பொறுத்தளவுல கோவா கேங்ல இருக்கிற ரயான் ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேரையும் காயப்படுத்தும் போது டெவிலா இருக்கிற ஜாக்லின் சௌந்தர்யா என்ன பண்ண போறாங்க, இந்த டாஸ்க்ல என்னெல்லாம் குழப்பங்கள் வரப்போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த ஜாக்லின் சௌந்தர்யா இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி கோவா கேங்க பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? இந்த கோவா கேங்க பொறுத்தளவுல கோவால போய் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு Bigg Boss வீட்டுக்குள்ளேயே ஒத்திகை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இந்த குரூப்பை பொறுத்தளவுல எப்ப உட்கார்ந்து இருந்தாலும் ரயான் மடியில தான் ஜாக்லின் படுத்திருப்பாங்க, ஜெஃப்ரி மடியில தான் சௌந்தர்யா படுத்திருப்பாங்க. ரெண்டு பேருமே தடவிக்கிட்டு தான் இருப்பாங்க. ராத்திரி பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரிக்கு கால்கை அமுக்கி விடுறது ஜாக்லின், ஜாக்லினுக்கு முதுகெல்லாம் பிடிச்சு விடுறது ரஞ்சித். இதெல்லாம் பார்க்கும்போது படு கேவலமா இருக்குடா, என்ன பண்ணாலும் வீட்டுல போய் பண்ணுங்கடா, இல்லைன்னா கோவால போய் பண்ணுங்கடா, எதுக்காகடா எல்லாரும் பாக்குற நிகழ்ச்சியில இவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கோவா கேங்க எல்லாருமே கழுவி ஊத்தி இருக்காங்க. அந்த வகையில கோவா கேங்க பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.